இன்றைக்கி நம்ம Tasteful Samayal சேனலில் ரொம்பவே சுவையான peas pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் வீட்டிலையே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இது சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக நெய்யில் பண்ணாலும் நல்லாயிருக்கும், இல்லை நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடான உடனே இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூடவே பிரியாணி இலை, கொஞ்சமாக சீரகம் இதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் நமக்கு வர்றதுக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது வந்து நல்லா கேரமலைஸ் ஆகி வதங்கணும். அதுதான் அதில் டேஸ்ட் வர்றதே. இதுக்கு வந்து நம்ம ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு சீனி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பும் சீனியும் இந்த வெங்காயத்தை வந்து நல்லா சீக்கிரமாக கேரமலைஸ் ஆக வைக்கும். அப்போ நமக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இதை நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நமக்கு நல்ல ப்ரௌன் கலர் வரணும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா ஹோட்டல் டேஸ்ட்டில் வரும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு இல்லை மூணு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கீறி அது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை அதையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த புதினா, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி நல்லா குக் ஆனதும் இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி. இப்போ வந்து பச்சை பட்டாணி நல்லா சீசனில் இருக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதை உரித்து அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன்றுலேருந்து இல்லை ரெண்டு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி, இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்து இதை பட்டாணியோட நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எதில் வந்து அரிசி எடுத்தீங்களோ அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாதி குக் ஆன உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அரிசியிலேருந்து சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ் வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்த உடனே இதை வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு கூட வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தா ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுருங்க. போட்டுட்டு இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஒரு தோசைக்கல்லை வந்து இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஹாட்டாக இருக்கிற ஒரு தோசைக்கல் மேலே விசில் போட்டு நம்ம வச்சுருக்கிற குக்கரை வந்து இது மேலே தூக்கி வச்சு இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து ஹையாக வைக்காதீங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து நல்லா குக் பண்ணுங்கள். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம். ஒரு கப் அரிசிக்குன்னா பத்து நிமிஷம் போதும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. பாருங்கள், விசில்லாம் போனதும் பார்த்தா ரொம்பவே உதிரி உதிரியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக peas pulao ரெடி ஆயிருச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி வந்துன்னு என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் சுவையான சத்தான சுலபமான சமையல் ரெசிபீஸ்க்கு Tasteful Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம்.